நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா somatic syndrome. Somatic syndrome இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேஸ்ட்ரைட்டிஸ்னால வரக்கூடிய வயிறு வலி ஆகட்டும், இல்லை எங்கேயாவது இடிச்சனால கூட காலில் வலி வந்திருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பெயின் சிம்டம்ஸுக்கு ரொம்பவே ரியாக்ட் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்பவே பயப்படுவாங்க. இந்த பெயின் சிம்டம்ஸ்லாம் நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய நோயினால தான் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதை வந்து பிலீவ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கேஸ்ட்ரைட்டிஸ்னால ஒரு வயிறு வலி வந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது கேன்சராக இருக்குமோ, லிவரில் கேன்சராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்துட்டு போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுவாங்க. டாக்டரும் அவங்கள கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணி பார்த்துட்டு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, ரொம்பவே நார்மலாக இருக்கீங்க அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்தாலும் அவங்க வந்து திருப்தி அடைய மாட்டாங்க. ஹெட் டு டோ எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸுமே பண்ணிடுவாங்க. எல்லா ரிசல்ட்ஸும் நார்மலாக வந்தாலும் டெஸ்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு டாக்டர் விடாமல் மல்டிபிள் டாக்டர் அவங்க வந்துட்டு போய் கன்சல்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் 6 மாதத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா இதை தான் நம்ம சொமாட்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம்.